ம்.
அத மடிச்சு வை.
ஏண்டி இதெல்லாம் ஒரு வேலைன்னு சொல்லிட்டு என்கிட்ட குடுக்குற?
ஓ! அப்படியா? ம்.
அ. அ.
ம். இப்ப மடிச்சு வை.
என்ன பண்ற? ம். பார்றா.
<laughs>
ம்.
ம். ம்.
ம்.
நல்லா விசிறு.
ம்.
<chuckles>
ஏய், என்ன நக்கலா? எதுக்கு சிரிக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இப்ப சொல்ல போறியா இல்லையா?
சரி, உன் பனிஷ்மென்ட் முடிஞ்சிருச்சு. நீ கிளம்பலாம்.
ஓ! Thanks. ஆள விட்றா.
ம். குடுங்க அத்த. அட குடுங்க.
வேணாண்டி, இருக்கட்டும். ஏன் ரேணு, உனக்கு அருணை பிடிக்குமா?
ம். ம். புடிக்கும். ஆனா புடிக்காது.
என்னடி பதில் இது?
அதெல்லாம் அப்படிதான்.
சின்ன வயசுல நீங்க ரெண்டு பேரும் எவ்வளோ ஒத்துமையா விளையாடுவீங்க. இப்போ எதுக்கேத்தாலும் சண்டை தான் போடுறீங்க.
அது என்னமோ தெரியல. அவன்கிட்ட சண்ட போட்டு அவன வெறுப்பேத்துறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது.
ம், உன் மங்குனி அப்பனோட அக்காடி நானு, எனக்கா புரியாது? எதுக்கும் கிச்சன்ல எது எது எங்க இருக்குன்னு பார்த்து வச்சுக்க.
ம். எதுக்கு?
ம், உனக்கு சொன்னா புரியாது.
ஐயய்யோ! இவ என்ன பொண்ணா இல்ல பேயா? செக்கு மாடு மாரி வேல வாங்கிட்டு இருக்கா? பார்த்த வேலைக்கெல்லாம் ஒரு கட்டிங் போட்டா தான் அலுப்பு போகும். ஆனா கழுத ஒயின் ஷாப் மூடுற நேரத்த தான் வேலைய விட்டே அனுப்புனா. ஆ. ஆ. மாமா!
மாப்பிள்ள.
மாமா என்ன மாமா இதெல்லாம்? இப்பதான் மாமா ரேணுட்ட நீங்க எவ்வளவு பெரிய ஜென்டில்மேன்னு பேசிட்டு வந்திருக்கேன். Don't you feel this is unethical while having a sister, daughter, son-in-law in the same roof?
என்ன அவன் இப்படி நக்கறான்? நல்லா சரக்கு கட்டி போடுறானா? சரி உட்காருங்க மாப்பிள்ள.
மாமா தாய் மாமா உறவுன்றது. அ, அ,
அடுத்த தாய் மாதிரியா?
ஐயோ மாமா, அதையும் தாண்டி புனிதமானது மாமா. நான் எப்படி மாமா உங்க பக்கத்துல உட்கார்ந்து சரக்கு அடிக்கிறது? This is absolutely ridiculous I say.
மாப்பிள்ள, உன்னை குடிக்க சொல்ல மாப்பிள்ள, கூட உட்காரதான் சொன்னேன். உட்காரு.
Oh okay, glad. ஐயோ, இந்த ஆள் என்ன எவ்வளவு ஹிண்ட் கொடுத்தாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு.
மாப்பிள்ள, நீ ரொம்ப நல்லவன் மாப்பிள்ள.
ஆ? <laughs>